ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. கிராப் கோழி, கழுத்துக்கோழி, கழுகு கோழி, நேக்கட் நெக் என்று பல வகையான பெயர்களில் இந்த மொட்டை கழுத்து கோழியை ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு விதமாக நண்பர்கள் இதற்கு பெயர் வைத்து அழைப்பார்கள். இந்த மொட்டை கழுத்து கோழி மற்ற கோழிகளை விட என்ன சிறப்பு இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு இருக்கிறது என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மொட்டை கழுத்து கோழிகள் தேனி மாவட்டத்தில் உள்ள கிராமப்புறங்களில் அதிகமாக கிடைக்குகின்றது. அதே போன்று கேரளாவில் கிராமப்புறங்களில் அதிகமாக இந்த மொட்டை கழுத்து கோழிகள் அதிகமாக கிடைக்குகின்றது. இந்த கோழி இனங்கள் அழிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் எந்த வகையான நாட்டுக்கோழி நீங்கள் வளர்த்தாலும் கூட இந்த மொட்டைக்கழுத்து கோழியையும் சேர்த்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா இந்த இனம் அழியாமல் பாதுகாப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும் நண்பர்களே. வாருங்கள், மொட்டை கழுத்து கோழியினுடைய சிறப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த மொட்டை கழுத்து கோழி எந்த வகையில் சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நோய் தாக்குதலிலிருந்து இந்த கோழிகள் அதிகமாக தப்பிக்கும். நாட்டுக்கோழி வளர்ப்பிலேயே மிக ஒரு மோசமான ஒரு எண்டு எது அப்படின்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய நோய் சரியான முறையில் நம்ம கவனிக்காமல் விடுறது, நோய் வந்துவிட்டால் அந்த கோழிகள் வரிசையாக அடுக்கடுக்காக இறந்து விடுவது என்று பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தில் இந்த மொட்டை கழுத்து கோழிகள் வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் எந்த ஒரு நோயிலையும் போய் சிக்குவது கிடையாது. இது வந்து ஒரு ஆகச் சிறப்பான ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மற்ற கோழிகளை விட எதிர்ப்பு சக்தி அதிகமாக இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு உள்ளது. காரணம் என்னவென்றால், மற்ற கோழிகளுக்கு கழுத்து பகுதியில் முடி உள்ளதின் காரணமாக அந்த வெப்பத்தை வெளியே தள்ளுவதற்கும் உள்ளே இழுப்பதற்கும் எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஆனால் இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு அதிகமான உஷ்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் அந்த கழுத்து பகுதியில் இருந்து அந்த வெயிலுடைய தாக்கத்தை, அந்த வெப்பத்தை வெளிப்படுத்த அந்த மொட்டை கழுத்து கோழிகளால் முடியும். அதே போன்று அதிகமான குளிர் ஏற்படுகின்ற பொழுது தன்னுடைய தலையை தன்னுடைய இறகு பகுதிகளுக்குள் விட்டு கொண்டு குளிரையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இனம்தான் இந்த மொட்டை கழுத்து கோழிகள். நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, அப்போ இந்த கோழிகளுக்கு வந்து இரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல் இது போன்ற நோயெல்லாம் இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு வராதா அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த கோழிகளுக்கும் எல்லா வகையான நோய் தாக்கங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் மற்ற கோழி இனங்களை விட இந்த கோழிகளுக்கு வரக்கூடிய நோய் விகிதம் மிக குறைவு. அதை தான் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து மற்ற கோழிகளுக்கு இலகுவாக ஒரு நோய் வந்துடுது, ஆனால் இந்த கோழிகள் அதிகமாக தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஆகையால் எல்லா நண்பர்களும் என்ன செய்யணும்னா, இந்த மொட்டைக்கழுத்து கோழிகளை வளர்ப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும். ஏனென்றால் இந்த கோழிகள் அழிவில் இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய, நாட்டுக்கோழி மேலே அன்பு வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஒரு ஜோடி நாச்சிலும் மொட்டை கழுத்து கோழிகள் வாங்கி வளருங்க நண்பர்களே. பிறகு என்ன சிறப்பு இந்த கோழிகளுக்கு இருக்கின்றது என்று பார்த்தால், சிறுவிடை கோழிகளுக்கு உள்ளது போல் தாய்மை குணம் அதிகமாக கொண்டதுதான் இந்த நேக்கட் நெக் மொட்டை கழுத்து கோழிகள். இந்த சராசரி இந்த மொட்டை கழுத்து கோழிகள் ஒரு முறைக்கு இருபது முட்டை வரை இடும். பதினெட்டுல இருந்து இருபது முட்டை வந்து சராசரியாக இடும். அதே போன்று நம்ம ஒரு அடைக்கு பதினைந்து முட்டை வைத்தால் சாலிடாக பதினைந்து முட்டையிலிருந்து பதிமூணு குஞ்சுகளை பொரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. பெருவிட கோழிகள்லாம் நம்ம அடை வச்சோம்னா ஒரு ஒம்பது முட்டை எட்டு முட்டை வச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து ஒரு நாலு குஞ்சு தான் கிடைக்கும். ஆனால் இந்த நேக்கட் நெக் மொட்டை கழுத்து கோழிகள் வந்து பொரிப்பு திறன் அதிகம். அதே போன்று காக்காய், பருந்து இது போன்ற விஷயங்கள்லேருந்து நம்ம காப்பாற்றி வச்சுட்டா கண்டிப்பாக அந்த பதிமூணு குஞ்சையுமே பொரித்து பெரிய ஆளாக வளர்க்கக்கூடிய தன்மையும் இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு இருக்கு நண்பர்களே. அதே போன்று இதில் உள்ள மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த கோழி குஞ்சுகளை காகம் தூக்க வந்தால் அந்த காகத்திற்கு எதிராக பறந்து சண்டை போடக்கூடிய திறன் வந்து அதிகமாக இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு இருக்கு நண்பர்களே. அதனால் நிறைய சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த மொட்டை கழுத்து கோழிகளை நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வாங்கி வளர்க்க வேண்டும் நண்பர்களே. அழிவின் விளிம்பில் இருக்குது, அதை வாங்கி வளர்த்து அந்த இனத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது நம்மளுடைய கடமையாகவே இருக்குது நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இதனுடைய கறியினுடைய சுவை.
எப்படி சிறுவிடை கோழியினுடைய கறியினுடைய சுவை எவ்வளவு அருமையாக இருக்குமோ அதே போன்று சாஃப்டாக ஒரு டேஸ்டியான சுவையான கறி வந்து இந்த மொட்டை கழுத்து கோழிகளுக்கு இருக்குது. இந்த கறி மிகவும் சாஃப்டாக இருக்கும். அதே போன்று ஒரு கோழியினுடைய எடை வந்து சராசரியாக ஒன்றரை கிலோவிலிருந்து ஒன்றே முக்கால் கிலோக்குள்ளே தான் இருக்கும். அதனால் இந்த கோழியினுடைய விற்பனை வாய்ப்பும் வந்து நன்றாகவே இருக்குது. முட்டை பொரிப்பு திறனும் நல்லா இருக்குது. நீங்கள் ஒருவேளை வெறும் முட்டையை மட்டுமே சேல்ஸ் பண்ணுறதாக இருந்தாலும் நீங்கள் மொட்டை கழுத்து கோழிகளை நீங்கள் வளர்க்கலாம். ஏனால் ஒரு ஈத்துக்கு சராசரியாக இருபது முட்டை இடுகிறது. அப்போ நம்ம ஒரு அஞ்சு பெட்டை கோழி நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா ஒரு ஈத்துக்கு நம்ம மொத்தமாக நூறு முட்டை நம்ம கலெக்ட் பண்ண முடியும். சராசரியாக இப்போ மார்க்கெட் ரேட்டு இருபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஒரு முட்டை போய்கிட்டு இருக்கு. அப்போ முட்டையாக விற்பனை செய்வதற்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு தேர்வு செய்ய ஒரு சிறப்பான ஒரு கோழி இனம்தான் இந்த மொட்டை கழுத்து கோழி. அதே போன்று கறியினுடைய சுவையும் நன்றாக இருக்கும், விற்பனை வாய்ப்பும் நன்றாக இருக்குது. ஏன்னா கோழியினுடைய எடை ஒன்றரை கிலோ தான் இருக்கிறதுனால விற்பனை சீக்கிரமாயிரும். இதில் உள்ள ஒரு ட்ராபேக் என்னவென்றால், ஏன்னா இதனுடைய சிறப்பம்சங்களை பற்றி மட்டும் நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். அப்போ இதில் எதுவுமே ட்ராபேக்கே இல்லையா, ஏன் இந்த கோழி இனங்கள் மக்கள் அதிகமாக வளர்க்குறது இல்லை, ஏன் விரும்புறது இல்லை அப்படின்றதையும் நம்ம நோட் பண்ணி பார்க்கணும் நண்பர்களே. இதில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்கே இதனுடைய சேவல்கள் தான். ஏனென்றால் மற்ற கோழி இனங்கள் இருக்கக்கூடிய சேவல் எப்படி வேகமாக விற்பனையாகுதோ அதுபோன்று இந்த மொட்டை கழுத்து கோழிகள் சேவல்கள் விற்பனை ஆவது கிடையாது. இதுதான் உள்ளதுலேயே மிகப்பெரிய ஒரு ட்ராபேக். இது வந்து சராசரியாக வந்து இரண்டிலிருந்து இரண்டரை கிலோக்குள்ளே வரைக்கும் சேவல் இருக்கும். மொட்டை கழுத்து கோழியினுடைய சேவல் ரெண்டரை கிலோக்குள்ளே இருக்கும். ஆனால் இது மார்க்கெட்டில் இது ஏன் விற்பனையாக மாட்டேங்குதுன்னு காரணம் என்னவென்றால், இப்போ நம்மள்ட்ட ஒரு பெருவிடை சேவல் இருக்குது, இல்லை சிறுவிடை சேவல் இருக்குது, நல்லா ஒரு ஜெயின்ஜாண்டிக்காக இருக்குது. அப்போ அந்த சேவலை வந்து கோயில்களுக்கு நண்பர்கள் வாங்குவாங்க, கோயிலுக்கு நேர்ந்து விடுவாங்க, கோயிலுக்காக வேண்டி வாங்குவாங்க, கோயில்களுக்காக வேண்டியே அறுப்பாங்க, சாமிக்கு படைச்சு சாமிக்காக வேண்டி அறுக்கக்கூடிய விஷயங்களில் வந்து இந்த கோழியை நண்பர்கள் வாங்குறது கிடையாது. ஏன்னா கழுத்தில் முடி இல்லாததன் காரணமாக இந்த கோழி இனங்களை வந்து இதன் இந்த சேவல் இனங்களை வந்து மக்கள் வந்து கோயில்களுக்கு அதிகமாக விரி விரும்பி வாங் வாங்குவது கிடையாது. இதுதான் உள்ளதுலேயே பெரிய ட்ராபேக். இப்போ வந்து ஆடுகளவே எடுத்துட்டோம். இப்போ வந்து குர்பானிக்கு கொடுக்கக்கூடிய ஆடுகள் வந்து அதனுடைய கொம்பு உடைந்து இருக்கக்கூடாது. அப்படி உடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த செம்பரி ஆடு வந்து சேல்ஸு ஆகாது, குர்பானிக்கு அதை கொடுக்க மாட்டாங்க. இறைவனுக்கு படைக்கிறது எந்த ஒரு சேதாரம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போன்ற நம்பிக்கை வந்து இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய கோழிகள் சேவல்கள் வந்து மிக தூய்மையாக இருக்கணும், ஃபுல்லாக முடியாக இருக்கணும், கழுத்தில் வந்து எந்த சொட்டையும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் மச்சம் பார்ப்பாங்க. அதனின் காரணமாக இந்த நேக்கட் நெக், அதாவது மொட்டை கழுத்து சேவல்கள் வந்து விற்பனையாகுவது மிக மிக குறைவாக இருக்குது நண்பர்களே. இதுதான் இதனுடைய உள்ளதிலேயே மிகப்பெரிய ஒரு டிராபேக்காகவே இருக்குது நண்பர்களே. மற்றபடி பொரிப்பு திறனாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், கோழியினுடைய டேஸ்ட்டாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது எல்லா விஷயத்திலும் நூறு சதவீதம் இது நல்ல விஷயமாக இருக்குது. சேவல் விற்பனையில் மட்டும் இது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது நண்பர்களே. இதெல்லாம் கருத்தில் கொண்டுட்டு முடிந்த அளவுக்கு, ஏன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. தேனி மாவட்டத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மொட்டை கழுத்து கோழிகளுடைய எண்ணிக்கை வந்து நிறையா இருந்துச்சு. இப்போ தேனி மாவட்டத்திலேயே இது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா தேனி மாவட்டத்தில் அதிக அளவில் மொட்டை கழுத்து கோழிகள் வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இங்கேயே வந்து மொட்டை கழுத்து கோழிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் எவ்வளோ கோழி வச்சுருந்தாலும் ஒரு ஜோடியாவது இந்த மொட்டை கழுத்து கோழிகளை நீங்கள் வந்து வளர்க்க வேண்டும். இதனுடைய இனம் அழியாமல் பாதுகாப்பது நம்மளுடைய கடமையாக இருக்குது நண்பர்களே. தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசிக்கிட்டே வர்றோம். நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய தகவல்கள் நல்லதாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making.